பிள்ளையே வாழ்க்கை என்று வாழ்ந்தவர்கள். அவர்களால் நம்மை இப்படி உருவாக்க முடியும் போது, உங்களால் படித்த உங்களால், பணம் அதிகமாக வைத்திருக்கும் உங்களால் உங்களுடைய பிள்ளைகளை உருவாக்க முடியவில்லை என்றால் என்ன காரணம்? எல்லா அம்மா அப்பாவும் பிள்ளைங்களை நல்லா உருவாக்கணும்னு நினைக்கிறோமே, எங்கே தவறு? பிள்ளைகள் எப்படி தவறுகிறார்கள் என்று சொன்னேன் அல்லவா? பெற்றோர்கள் எங்கே தவறுகின்றோம்? அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்னா, ஒன்றுக்கு உபயோகம் இல்லாத, அறிவில்லாத, ஒழுக்கம் இல்லாத, கெட்டு போன, குடிக்கிற கெட்ட பிள்ளைய உருவாக்கி இந்த சமூகத்திற்கு கொடுப்பதை விட அந்த பெற்றோர்கள் பிள்ளையே இல்லாமல் இருக்கிறத அவங்க வீட்டுக்கு நல்லது, இந்த நாட்டுக்கு நல்லதுன்னு 2000 ஆண்டுகளுக்கு முன் பதிவு செய்தவன் தமிழன். உன் பிள்ளை அறிவாளி, புத்திசாலி அப்படின்னு சொல்லும்போது இந்த பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைவதை நான் பல மேடைகளிலே பார்த்திருக்கின்றேன். ஆனால் உன் புள்ள உருப்படாதுன்னு சொல்லி, உருப்படாமல் போயிடுச்சுன்னு சொல்லி ஜெயிலுக்கு போயிட்டான், குற்றவாளி ஆயிட்டான், பொய் சொல்கிறான், குடிகாரனாக இருக்கான்னு சொல்லும்போது கண்ணீரும் கம்பளையுமாக என்னுடைய காவல் நிலையத்து கதவுகளை தட்டிய பெற்றோர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். எல்லோரும் நல்லா வளர்க்கணுங்கும் போது எங்கே தவறு? பெற்றோர்களே, பிள்ளைகள் வளரும் போது உங்களிடம் கேள்வி மீது கேள்வியாக கேட்கும். நீங்கள் அன்பு செலுத்துகிறீர்களா என்று பார்க்கும். நீங்கள் பிள்ளைகளிடம் அதிக நேரம் செலவு செய்கிறீர்களா என்று பார்க்கும். அவர்களை அன்பாக பாசமாக அவர்களுடனே நீங்கள் இருக்கிறீர்களா என்று பார்க்கும். இதையெல்லாம் நம் முன்னோர்கள் செய்தார்கள். நீங்கள்லாம் இதை செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் செய்ய மாட்டீங்க. என்ன வேலை, பணம், இப்படியே ஓடிக்கொண்டிருக்கின்ற நீங்கள் இதை தவற விடும்போது தன்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்காத பிள்ளைகள், தான் எதிர்பார்த்த அன்பு பெற்றோர்களிடம் கிடைக்காத பிள்ளைகள், தன் கேள்விக்கு பதில் கிடைக்காத போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நகர்ந்து நட்பு வட்டாரத்தை நோக்கி செல்லும். புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, போதை பழக்கத்திற்கு ஆளாவது, பெண்களிடம் தவறாக நடப்பது அத்துணையும் நட்பு வட்டாரத்திலிருந்தே இந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள். செல்போனில் மோசமான விஷயத்தை பார்க்கறது அத்துணையும் நட்பு வட்டாரத்திலிருந்தே கற்றுக்கொள்கிறார்கள். உங்களை அறியாமலேயே அந்த நட்பு வட்டாரத்திற்கு அவர்களை தள்ளுவது பெற்றோர்களாகிய நீங்கள் தான். ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு, என்னையா இப்படி சொல்லிட்ட கடைசியில். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers and teachers are the second parents. பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். அதுதான் உண்மை. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். Spending time with children is more important than spending money on them.
வாழ்க்கை என்பது வேறு, பொருள் என்பது வேறு. வாழ்க்கை என்று சொல்லுவது பிள்ளைகளை, பொருள் என்று சொல்லுவது பணத்தை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கையே இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதைப் போல. அதனால தான் சொன்னான், இதெல்லாம் செய்யறது தந்தையோட வேலைன்னு. தாயையும் விட்டு வைக்கவில்லை. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்றே, அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே. அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களாகிய நாம் தான். இதை அறிந்து கொள்ள வேண்டியது இருவருமே. அப்படின்னா என்ன, நம்ம என்ன செய்யணும்? நீங்கள் யோசித்து பாருங்களேன். ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது என்னுடைய தாய் என்று விவேகானந்தர் எழுதுகிறார் சுயசரிதையிலே. ஒரு சாதாரண மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது என்னுடைய தாய், மகாத்மா காந்தி எழுதுகிறார் சத்திய சோதனை புத்தகத்திலே. ஒரு சாதாரண சிவாஜியை வீர சிவாஜியாக மாற்றியது என்னுடைய தாய், சத்ரபதி சிவாஜி எழுதுகிறான். உங்களுக்கு தெரியுமா? இதை எரிகிறதே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் 4ஆம் வகுப்பு படிக்கும்போது பள்ளிக்கூடத்து ஆசிரியை ஒரு கடிதத்தை கொடுத்து உன்னுடைய தாயிடம் கொண்டு போய் கொடு என்று கொடுக்கின்றார். காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். அத்துணையும் உண்மை சம்பவங்கள். தாயினுடைய பெயர் நான்சி. போய் அம்மாட்ட கொடுக்குறான். அதை படித்த அந்த தாய் கதறி கதறி அழுகின்றாள். பதறிப்போன இந்த 4வது படிக்கிற பையன், அம்மா என்னம்மா அதில் என்னம்மா எழுதியிருக்க அப்படின்னு ஒரு நிமிடம் நின்று நிதானித்து சுதாரித்த அந்த தாய், உலகத்திலே நீ புத்திசாலியாண்டா, வாத்தியாரால் கூட உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியலையா, பக்கத்தில் நூலகத்தில் நிறைய புத்தகங்கள் இருக்குது, அங்கே போய் உன்னை தினம் படிக்க சொல்கிறாரு, ஸ்கூலுக்கே வர வேண்டாம், ஏன்னா சொல்லிக் கொடுக்க முடியாது யாராலையும், அவ்வளோ புத்திசாலியாக இருக்கான்னு எழுதியிருக்கான்னு. இவனுக்கு மகிழ்ச்சி தாங்கலை. அடுத்த நாள்லேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போகல. அந்த தாய் அவனை அழைத்து கொண்டு போய் நூலகத்தில் விடுகின்றாள். நீ நூலகத்திற்கு போ, நாம் எவ்வளவு பெரிய முட்டாள்கள் என்பதை அங்குள்ள புத்தகங்கள் சொல்லும். கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கின்றன. அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும், புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும் என்பார் ஜெயகாந்தன். இதை ஏன் சொன்ன தெரியுமா? அவன் போய் தினம் புத்தகத்தை படிக்கிறான். புத்தகத்தை படித்து 27 ஆண்டுகள் நூலகத்திலே படிக்கின்றான். ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து தள்ளுகிறான். அமெரிக்காவே அதிர்ந்து போய் நிற்கிறது.
மின்சார பல்பை கண்டுபிடிச்சிட்டான், உலகத்தையே ஒளிமயமாக்குறான். தாய் இறந்து போகிறாங்க. அந்த வீட்டில் இருந்தால் அம்மா ஞாபகமாக இருக்குங்கிறதுனால போய் அந்த அம்மா வச்சுருந்த புத்தகத்தெல்லாம் எடுத்து வேறு வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு எடுக்கிறான். ஒரு கடிதம் கீழே விழுது. அது 4ஆம் வகுப்பு படிக்கும்போது அவன் ஆசிரியை கொடுத்த கடிதம். எடுத்து படித்து பார்த்த தாமஸ் ஆல்வா எடிசன், கதையல்ல நிஜம், பதறி பதறி கதறி அழுகின்றான். அதில் என்ன எழுதப்பட்டிருந்தது தெரியுமா? உங்களுடைய பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாத முட்டாள் குழந்தை, எங்கள் பள்ளியிலே இதை சேர்த்து கொள்ள மாட்டோம், இதை அழைத்து கொண்டு போய்விடுங்கள். ஆனால் தாய் சொன்னதை, உலகத்திலே நீ தாண்டா புத்திசாலின்னு. அழுது கொண்டே ஒரு டைரியை எடுத்த தாமஸ் ஆல்வா எடிசன் தன்னுடைய பேனாவை எடுத்து எழுதுகின்றான், மாணவர்களே மாணவிகளே, உலகத்திலேயே மூளை வளர்ச்சி இல்லாமல் முட்டாளாக பிறந்த என்னை உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளியாக மாற்றியது என்னுடைய ஏழை தாயே என்று எழுதுகிறான். இப்போ ஒரு தாய் நினைத்தால் ஒரு விஞ்ஞானியை உருவாக்க முடிகிறது. அப்துல் கலாம் அவர்கள் சொல்லுகிறார், 130 கோடி பேர் இதயங்களிலே இடம் பிடிக்கும் ஒரு எளிமையான மனிதனாக என்னை உருவாக்கியது என்னுடைய தாயே என்று. ஒரு நல்ல ஜனாதிபதியை உருவாக்க ஒரு தாயால் முடிகிறது, அணு விஞ்ஞானியை உருவாக்க ஒரு தாயால் முடிகிறது, ஒரு தத்துவ ஞானி என்ற விவேகானந்தரை உருவாக்க முடிகிறது, ஒரு அஹிம்சாவாதி என்ற மகாத்மா காந்தியை உருவாக்க முடிகிறது, ஒரு வீர சிவாஜியை உருவாக்க முடிகிறது. அத்தனையும் தாய். நம்முடைய பெற்றோர்கள் நம்மை உருவாக்கி இன்று இங்கு வந்து அமர்ந்திருக்கிறீர்களே, நம்மை விட படிக்காதவர்கள், நம்மை விட ஏழைகள், பிள்ளையே வாழ்க்கை என்று வாழ்ந்தவர்கள், அவர்களால் நம்மை இப்படி உருவாக்க முடியும் போது உங்களால் படித்த உங்களால் பணம் அதிகமாக வைத்திருக்கும் உங்களால் உங்களுடைய பிள்ளைகளை உருவாக்க முடியவில்லை என்றால் என்ன காரணம்? எல்லா அம்மா அப்பாவும் பிள்ளைங்களை நல்லா உருவாக்கணும்னு நினைக்கிறோமே, எங்கே தவறு? பிள்ளைகள் எப்படி தவறுகிறார்கள் என்று சொன்னேன் அல்லவா, பெற்றோர்கள் எங்கே தவறுகின்றோம்? அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்னா. ஒன்றுக்கு உபயோகம் இல்லாத, அறிவில்லாத, ஒழுக்கம் இல்லாத, கெட்டு போன, குடிக்கிற கெட்ட பிள்ளைய உருவாக்கி இந்த சமூகத்திற்கு கொடுப்பதை விட அந்த பெற்றோர்கள் பிள்ளையே இல்லாமல் இருக்கிறத அவங்க வீட்டுக்கு நல்லது, இந்த நாட்டுக்கு நல்லதுன்னு 2000 ஆண்டுகளுக்கு முன் பதிவு செய்தவன் தமிழன். உன் பிள்ளை அறிவாளி, புத்திசாலி அப்படின்னு சொல்லும்போது இந்த பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைவதை நான் பல மேடைகளிலே பார்த்திருக்கின்றேன். ஆனால் உன் புள்ள உருப்படாதுன்னு சொல்லி, உருப்படாமல் போயிடுச்சுன்னு சொல்லி ஜெயிலுக்கு போயிட்டான், குற்றவாளி ஆயிட்டான், பொய் சொல்கிறான், குடிகாரனாக இருக்கான்னு சொல்லும்போது கண்ணீரும் கம்பளையுமாக என்னுடைய காவல் நிலையத்து கதவுகளை தட்டிய பெற்றோர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். எல்லோரும் நல்லா வளர்க்கணுங்கும் போது எங்கே தவறு? பெற்றோர்களே, பிள்ளைகள் வளரும் போது உங்களிடம் கேள்வி மீது கேள்வியாக கேட்கும். நீங்கள் அன்பு செலுத்துகிறீர்களா என்று பார்க்கும். நீங்கள் பிள்ளைகளிடம் அதிக நேரம் செலவு செய்கிறீர்களா என்று பார்க்கும். அவர்களை அன்பாக பாசமாக அவர்களுடனே நீங்கள் இருக்கிறீர்களா என்று பார்க்கும். இதையெல்லாம் நம் முன்னோர்கள் செய்தார்கள். நீங்கள்லாம் இதை செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் செய்ய மாட்டீங்க. என்ன வேலை, பணம், இப்படியே ஓடிக்கொண்டிருக்கின்ற நீங்கள் இதை தவற விடும்போது தன்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்காத பிள்ளைகள், தான் எதிர்பார்த்த அன்பு பெற்றோர்களிடம் கிடைக்காத பிள்ளைகள், தன் கேள்விக்கு பதில் கிடைக்காத போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நகர்ந்து நட்பு வட்டாரத்தை நோக்கி செல்லும். புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, போதை பழக்கத்திற்கு ஆளாவது, பெண்களிடம் தவறாக நடப்பது அத்துணையும் நட்பு வட்டாரத்திலிருந்தே இந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள். செல்போனில் மோசமான விஷயத்தை பார்க்கறது அத்துணையும் நட்பு வட்டாரத்திலிருந்தே கற்றுக்கொள்கிறார்கள். உங்களை அறியாமலேயே அந்த நட்பு வட்டாரத்திற்கு அவர்களை தள்ளுவது பெற்றோர்களாகிய நீங்கள் தான். ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு, என்னையா இப்படி சொல்லிட்ட கடைசியில். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers and teachers are the second parents. பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். அதுதான் உண்மை. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். Spending time with children is more important than spending money on them. வாழ்க்கை என்பது வேறு, பொருள் என்பது வேறு. வாழ்க்கை என்று சொல்லுவது பிள்ளைகளை, பொருள் என்று சொல்லுவது பணத்தை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கையே இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதைப் போல. சென்ட் ஜோசப் காலேஜுக்கு அப்துல் கலாம் சார் பேச வந்திருந்தார். 150வது ஆண்டு விழா. நானும் கலெக்டரும் அழைச்சிட்டு போனோம். கலெக்டருக்கு ஒரு பையன், அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பான். அவர் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இல்லை, நல்ல பையன். ஆனால் அவருடைய எதிர்பார்ப்பு கலெக்டர் இல்லையா, பெரிய எதிர்பார்ப்பு. அப்போ அப்படியே போகும்போது அவர் கேட்டார், இந்த பெற்றோர்கள்லாம் பிள்ளைங்கள்ட்ட நேரம் செலவு பண்ணாமல் பணம் பணம்னே நேரத்தை செலவு பண்ணி ஓடிட்டே இருக்காங்களே, இது ஏன் அப்படின்னு கலெக்டர், என்ன கலெக்டர் சார் பதில் சொல்லுங்கள் அப்படின்றார். நான் முன்னால் உட்காந்துருக்கேன், அவரும் கலெக்டரும் பின்னாடி உட்காந்துருக்குறாங்க, டிரைவர் ஓட்டுறார். நடந்ததை அப்படியே பதிவு செய்கிறார். அவர் சொன்னார், சார் புள்ள உருப்படாமல் போயிட்டாக்கா நம்ம கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சோன்னா பின்னாடி அவன் கஷ்டப்படாமல் இருப்பான்ல சார், அதுக்காக தான். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், why save money when your son is good? பிள்ளைய ஒழுங்காக படித்து வளர்த்து அறிவாளி ஆளாக்கி விட்டேன்னாக்கா நீ பணம் சேர்க்க வேண்டியதே இல்லை, அவன் சேர்த்துக்க போகிறான். நீங்கள் சொல்கிறீங்களே மோசமாக போயிட்டான்னாக்கா நமக்கு சேர்த்து வச்ச பணத்தில் கஷ்டப்படாமல் இருப்பான்னு. Why save money when your son is பேடுன்னு.
மோசமாக இருந்தால் அவன் அழிச்சிட போகிறான், நீ சம்பாரிச்சதை பூரா அவன் அழிச்சிட போகிறான். பிள்ளைய ஒழுங்காக வளைக்க பாருங்கய்யா, இதை எல்லா இடத்துலையும் சொல்லுங்கள் கலெக்டர் எஸ்பின்னார். போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறார் ஒரு மனுஷன். இப்போது 3 நேரங்கள் மிக முக்கியமான நேரங்கள். பிள்ளைகளை படுக்கையிலிருந்து எழுப்பும்போது, பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு, பிள்ளைகள் பள்ளியிலிருந்து திரும்பி வீட்டுக்கு வரும்போது, பிள்ளைகளை இரவு தூங்க வைக்கும்போது, இந்த நேரத்தில் பெற்றோர்கள் ஒரு 10, நான் சொல்கிறது உளவியல் கருத்து, 10 நிமிஷம் கூடவே இருந்து செலவு பண்ணால் அந்த பிள்ளைகள் அவ்வளவு அற்புதமாக வளர்கிறார்களாம். ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. காலையில் பிள்ளையை எழுப்ப போகும்போது 6 மணிக்கு எழுப்பணும்னு வச்சுங்க, 8 மணிக்கு உங்களுக்கு வந்து வேன் வருது அல்லது பஸ் வருது அல்லது ஆட்டோ வருது. ஒரு 5:45க்கு அலாரம் வச்சு போய் எழுப்புனா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்ற பையனோ பெண்ணோ, அம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறம்மா, ஒரு 10 நிமிஷமா, சரிடா கண்ணா, நீ எவ்வளோ புத்திசாலி பிள்ளை, எவ்வளோ ஒழுக்கமான பிள்ளை, எவ்வளோ உண்மையான பிள்ளை, தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி 6 மணிக்கு போய் எழுப்புனா அந்த புள்ள அப்படியே அம்மா தோளை கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே எந்திரிச்சு வந்து சந்தோஷமாக வந்து அன்னைய வேலைகள்லாம் பிரமாதமாக செய்ய ஆரம்பிக்குதான். அன்றைக்கு முழுவதும் அது மன அமைதியாக இருக்கான். 6 மணிக்கு எழுப்ப வேண்டிய பிள்ளைய நம்மளே மறந்துட்டு நம்மளே 7 மணிக்கு எந்திரிச்சு ஐயையோ ஆட்டோ வந்துருமேன்னு போய் எருமை மாடு எந்திரின்னு ஓங்கி ஒரு அடி அடிச்சு ஆட்டோ வந்துடும் பஸ் வந்துடும் எந்திரி எந்திரின்னா பதட்டமாக எந்திரிக்கிற புள்ள பகல் முழுவதும் பதட்டமாகவே இருக்கும். இது யாரோட தப்பு? பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்போது மெகா சீரியல் பார்த்துட்டு இருக்கிற அம்மா போய் முகத்தை கழுவிட்டு போ, டியூஷன் போ, புத்தகத்தை எடுத்து படி அப்படின்னு சொல்லாமல், வாப்பா இன்றைக்கி என்ன நடந்துச்சு பள்ளிக்கூடத்தில், வாமா பக்கத்தில் உட்காரு, நல்லபடியாக இருந்துச்சா பள்ளிக்கூடத்தில், ஸ்கூலில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் நடந்ததெல்லாம் அந்த பிள்ளைங்க கொட்டிட்டு தான். அதுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறதா நினச்சிட்டு பிள்ளைங்க சில விஷயத்தில் சொல்ல வரும்போது கூட காது கெடுக்காமல் ரொம்ப சீரியஸாக மெகா சீரியல் பார்த்துட்டு போ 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 அப்புறம் சொல்லு. எப்படிங்க பிள்ளை உருப்பிடும்? ராத்திரி தூங்க போகிற பிள்ளைகிட்ட மிகப்பெரிய மனிதர்கள், வாழ்க்கையிலே வெற்றி பெற்ற மனிதர்கள், அவங்கள பற்றிலாம் எடுத்து நல்ல கதைகளை சொல்லி போய் பக்கத்தில் 10 நிமிஷம் இருந்து படுத்து தூங்குன்னு சொல்லிட்டு வந்தால் அது நிம்மதியாக தூங்குதான். கனவுகள் இல்லாமல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கான். போய் படு, அவ்வளோதான். 3 முறையாவது பெற்றோர்கள் பிள்ளைகளினுடைய கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேச வேண்டுமா ஒரு நாளைக்கு? நீங்கள் பேசணும்னு நினைப்பீங்க, அப்படி பேசுறதா நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் யோசித்து பாருங்க, நிச்சயமாக கண்ணுக்கு கண் சந்திக்கிறதே கிடையாது. 8 முறையாவது பெற்றோர்கள் தாய்மார்கள் பிள்ளைகளை தொட்டு பேச வேண்டுமா? விரல் பிடித்து, நடைபழக்கி, தலைவாரி, பூச்சூடி இப்படிலாம் பிள்ளைங்கள்ட்ட சொல்லி செஞ்சு வளர்த்தா எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க நம்ம இப்போ அம்மா அப்பா. எதாக இருந்தாலும் அம்மா அப்பாட்ட சொல்லிடணும்னு நினைக்குதான். இதெல்லாம் செய்யணும்னு நீங்களும் நினைப்பீங்க, செஞ்சிருக்கீங்களாங்கிறதான் கேள்வி. அங்கே தான் தோக்குறோம். இதுதான் பிரச்சனையே.
இங்கே உட்கார்ந்துருக்கிற அம்மாக்கள் எல்லாருக்கும் பிள்ளை பிறக்கும் போதே பில்கேட்ஸ் ஆகிவிட வேண்டும் என்ற கனவு. அப்பாக்கள் அத்தனை பேருக்கும் 6ஆம் வகுப்பு பிள்ளை படிக்கும் போதே அப்துல் கலாம் ஆயிரணும்னு கனவு. ஏன் தெரியுமா? உலகத்தில் உள்ள பெற்றோர்கள் எல்லோருக்கும் பிள்ளை பாசம் ஒரே மாதிரி தான். ஆனால் நம்முடைய பெற்றோர்களுக்கு பிள்ளை பாசம் மிகப்பெரியது. ஏன் தெரியுமா? தமிழகத்து பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய இரத்தமாகவும் சதையாகவும் நினைப்பவர்கள். தமிழகத்து பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளினுடைய வெற்றியை தங்களுடைய வெற்றியாகவும் பிள்ளைகளினுடைய தோல்வியை தங்களுடைய தோல்வியாகவும் நினைப்பவர்கள். அதனால தான் இவ்வளோ பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியறதில்ல, அப்துல் கலாமுடைய அம்மாவோ பில்கேட்ஸினுடைய அப்பாவோ கனவு காணவில்லை. கனவு கண்டது அப்துல் கலாமும் பில்கேட்ஸும் தான் என்பதை தயவு செய்து பெற்றோர்களை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து பெற்றோர்களே, ஒரு ரோஜாவை ஒரு மல்லிகையோடு அல்ல, ஒரு ரோஜாவை ஒரு ரோஜாவோடு கூட ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு, ஒரு மாணவனையோ மாணவியையோ தயவு செய்து ஆசிரியர்களோ பெற்றோர்களோ ஒப்பீடு செய்யவே செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் அவர்கள் வாழ்வார்கள். ஏன் இப்படி சொல்றேன் தெரியுமா? அந்த பிள்ளை அப்படி இருக்கு, இந்த பிள்ளை அப்படி இருக்கு. எந்த பிள்ளையாவது அம்மா அப்பாவை பார்த்து அல்லது டீச்சரை பார்த்து அந்த அம்மா அப்பா மாதிரி நீங்கள் இல்லையே, அந்த டீச்சர் மாதிரி நீங்கள் இல்லையேன்னு எப்பயாவது கேட்டிருக்காங்களா? ஆனால் நம்ம கேட்குறோமே எப்படி? அவங்க பிள்ளை அப்படி தாங்க இருக்கும், நம்ம பிள்ளை இப்படி தான் இருக்கும். நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும்னா நம்ம நல்லா இருக்கணும். அடிப்படை தத்துவம் இது. இதை புரிந்து கொள்ள வேண்டியது பெற்றோர்களாகிய நீங்கள் தான். தயவு செய்து பெற்றோர்களே, எக்காரணத்தை கொண்டும் கண்டிப்பது வேறு, தண்டிப்பது வேறு. தண்டித்தல் என்பது 5லே விளையாதது 50லே விளைந்து விடும் என்று முறித்து விடாதீர்கள். ஆசிரியர்களும் சரி பெற்றோர்களும் சரி, பிள்ளைகளை கண்டிக்க வேண்டும் என்றால் தனியாக அழைத்து கண்டியுங்கள். பாராட்ட வேண்டும் என்றால் எல்லோருக்கும் முன்னால் பாராட்டுங்கள், மாற்றி செய்து விடாதீர்கள். இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வரும்போது தடிக்கு கீழே விழுந்தோம்னா முதல்ல அடிபட்டுச்சான்னு பார்க்க மாட்டோம், எவனாவது பார்த்தானான்னு பார்ப்போம். அதை மாதிரி நீங்கள் பல பேருக்கு முன்னால் அவர்களை திட்டும்போது, தோழிக்கு முன்னால் தோழனுக்கு முன்னால் நாம் அசிங்கப்பட்டு விட்டோமே என்று, மற்றவர்களுக்கு முன்னால் நம்மை குறைத்து எடை போட்டு விட்டார்களே என்று அவர்களுடைய மனம் காயப்பட்டு விடுகிறதாம். அதனால் அந்த பிள்ளைகள் அந்த தவறை கோபத்தினால் திரும்ப திரும்ப செய்கிறார்கள்.
கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமுற்றற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இரு முலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம்.
கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமோ சற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இருமுலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமோ சற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இருமுலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமோ சற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இருமுலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமோ சற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இருமுலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமோ சற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இருமுலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது.
கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமோ சற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இரு முலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமோ சற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இரு முலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமோ சற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இரு முலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமோ சற்று முயூவ விளக்க உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது. இரு முலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவரின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது.